கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 55:8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினம் முற்றிலுமாய் ஆண்டவர்கிட்ட உங்கள் வாழ்க்கை, உங்கள் போக்குவரத்து எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தணும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நினச்சிருக்கிற நினைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தான் வாய்க்க செய்யணும். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நினச்சிருக்கிற காரியத்துக்கு ஆம் ஆமேன் என்று நான் பதில் கொடுப்பேன். அதனால் உன் வழிகளை என் வழிகளுக்கு ஒப்பு கொடு, என்னுடைய பாதைக்கு கடந்து வர்றதுக்கு நீ இடம் கொடு அப்படின்னு சொல்கிறார். ஏனென்றால் கர்த்தர் சொல்ற, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. அதனால் நான் உன்னை குறித்து உயர்வாக ஒரு திட்டம் வச்சுருக்கிறேன், உன் வாழ்க்கையை குறித்து, உனக்கு எதிர்காலத்தை குறித்து. அதனால் உங்களுடைய நினைவுகள், உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் தேவன்கிட்ட ஒப்பு கொடுங்க. அதனால் நீங்கள் நினச்சிருக்கிறது ஆண்டவர் செய்யலையே, நான் நினச்சிருக்கேனே அது எனக்கு நடக்கலையேன்னு அப்படி நினைக்காதீங்க. ஆண்டவர் உன் நினைவுகளை காட்டிலும் நீ என்ன நினச்சிருக்கீங்களோ அதை காட்டிலும் உயர்வாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க திட்டமிட்டிருக்கார். அதனால் பயப்படாதீங்க. இந்த நாளில் தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை துவங்குங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.